கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை அமைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக மூத்த அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் மற்றும் அம்மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் உயர் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் இன்று அவசர ஆலோசனை நடத்தினார். அப்போது மெத்தனால் கலந்த விஷச்சாராய உற்பத்தியிலும் விற்பனையிலும் ஈடுபட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்ய அவர் உத்தரவிட்டார். சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்ட மெத்தனால் இருப்பை முழுமையாக கண்டறிந்து அவற்றை அழிக்க வேண்டும். விஷச்சாராய தயாரிப்புக்கு எங்கிருந்து மெத்தனால் கொண்டுவரப்பட்டது என்பதற்கான மூல காரணத்தை காவல்துறையினர் கண்டறிய வேண்டும். கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி, சேலம் மற்றும் விழுப்புரம் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள நபர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த சம்பவத்திற்கான அனைத்து காரணிகளையும் கண்டறியவும் எதிர்வரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் தமிழகத்தில் நடைபெறாமல் இருக்கவும் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அரசுக்கு ஆலோசனைகள் வழங்கிட ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை அமைத்து உத்தரவிட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாயும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்படும் என்றும் ஸ்டாலின் கூறியுள்ளார். இதனிடையே கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலி தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி அதிமுக தொடர்ந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் நாளை விசாரிக்கிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.